வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான Air Fryer பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து Air Fryer. இது என் மகனுக்கு வந்து ஆஃபீஸில் கிஃப்டாக கிடச்சிது. இதோட விலையெல்லாம் தெரியல. இதில் ஆயில் இல்லாமல் பொரிக்கிற ஐட்டம் என்னன்னாலும் இதில் பண்ணலாம். ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணாமல் ஒரு ஆயிலுமே இதில் கொஞ்சம் கூட ஆயில் இதில் போட தேவையில்லை. மேலே பாருங்கள், அளவுகள்லாம் இருக்குது, என்னெல்லாம் பொரிக்கலாம் அப்படின்ட்டு. சிக்கன் பொரிக்கலாம், உருளைக்கிழங்கு, மீன், ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் அது பண்ணலாம். உருளைக்கிழங்கை கட் பண்ணி அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறது அது பண்ணலாம். இதுலேயே எண்ணெய் இல்லாமல் கேக்கு பண்ணலாம், ஃப்ரான் பண்ணலாம். இது எல்லாமே எண்ணெய் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு இதில் கொடுத்துருக்காங்க. இந்த அதில் கொடுத்துருக்கக்கூடிய டைமிங்கும் அதை நம்ம யூஸ் பண்ணி பண்ணலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இங்கே வந்து இது ஒரு செட்டிங் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் 0 இருக்குது. இதில் இருந்து ஒரு 5 ஒரு புள்ளி இருக்குது. இதில் 5 நிமிஷத்துக்கு அதில் நம்ம திருப்பி வச்சோன்னா 5 நிமிஷம் ப்ரீ ஹீட்டு பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அந்த 5 நிமிஷம் ஆனவுடனே அதுவே ஒரு சவுண்டு கொடுக்கும். சவுண்டு கொடுத்த உடனே அது ஹீட் ஆயிரும். திருப்பி நம்ம இதை எப்படியே வெளியே எடுத்துட்டோம்னா வெளியே எடுக்கலாம். இதில் ஒரு இப்படி ஒரு பாத்திரம் இருக்குது. இதை இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம என்ன பொரிக்க போகிறோமோ அதை இது மேலே வச்சிடலாம். இதுக்கு மேலே வச்சுட்டு இந்த ப்ரீ ஹீட் ஆன உடனே நம்ம திருப்பி அந்த பொருளை இதில் வச்சு என்ன பண்ண போகிறோமோ அந்த பொருளை இதில் வச்சுட்டு மறுபடியும் இதில் உள்ளே மாட்டிடலாம். இவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வர இருக்குது. டைமிங் மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு இப்போ சிக்கனுக்காக இருந்தால் 20லேருந்து 25 நிமிஷம் வைக்கணும். 20 நிமிஷம் நம்ம வச்சிடலாம். ஃபஸ்ட்டில் அதை செட் பண்ணணும். இதில் 20 நிமிஷம்னு சொல்லி ஒரு இதில் இந்த பாயிண்டில் நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த 20 நிமிஷம் ஆனோடனே மறுபடியும் அது ஒரு சவுண்டு கொடுத்துட்டு அதை ஆஃப் ஆயிரும். திருப்பி நம்ம எடுத்து திருப்பி வைக்கணும். அது மேல் பாகம் மட்டும்தான் ஃப்ரை ஆகிருக்கும். அடிப்பாகம் கொஞ்சம் கம்மியாக ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும். அதில் ஒரு 5 நிமிஷம் திருப்பி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதில் தந்தூரி பண்ணலாம். அதான் ஆயில் இல்லாமல் எதுனாலும் இதில் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. இது ரேட்டு தெரியல, ரொம்ப ரேட்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோன்னு சொல்லுங்களேன். நீங்கள் இது எத்தனை ரூபான்னு சொல்லி கூட நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. இது ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம ஆயில் இல்லாமல் யூஸ் பண்ணணும்னு நினச்சோன்னா இது வந்து நம்ம குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிள்ளைகள் ஃப்ரை பண்ணி சாப்பிடணும்னு விரும்புவாங்க. ஆனால் தொடர்ந்து அது மாதிரி நம்ம சாப்பிடவும் முடியாது இல்லையா? ரொம்ப ஆயில் சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் நம்ம நினச்சோன்னா நம்ம கடைகளில் போய் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏர் ஃப்ரையரில் நம்ம சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம்.
அப்புறம் இன்னொன்று, நம்ம இதில் என்னெல்லாம் பொரிக்கலான்னு போட்டிருக்காங்களோ அதை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். வேறு எந்த இதுவும் இதில் யூஸ் பண்ண முடியாது. சிக்கன், உருளைக்கிழங்கு, மீன், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, கேக்கு, ஃப்ரான் இது மட்டும்தான் இதில் யூஸ் பண்ணலாம். அந்த ஃபிஷ் ஐட்டத்தில் எல்லாமே பண்ணலாம். இது மாதிரி இது இல்லாமல் வேறு எதுவும் இதில் யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இது கரண்டிலே யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் கிச்சனில் தான் வச்சு யூஸ் பண்ணணும்னு இல்லை, எங்கே உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெஷினை பற்றி முழு செயல்முறையும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. God bless you.